Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தகவல்களை தான் இப்போ இந்த வீடியோவில் மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ மிதுன ராசிக்காரங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுடைய மிகவும் முக்கியமான சூரிய கிரகணமானது நடக்க போகுது. இந்த கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு பாம்பு பழிவாங்கும் என்று குறிப்பிடப்படுது. அது ஏன் அப்படி சொல்லப்படுது, அப்படி என்ன சூரிய கிரகணத்தில் நடக்கும் அப்படிங்கிற சம்பவங்களை தான் இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். மேலும் இந்த சூரிய கிரகணம்னால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அதில் மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறுங்கிறத தான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த கிரகணம் நடக்கும்போது எதிர்மறை தாக்கமானது நிறைய ஏற்படும். இது பன்னெண்டு ராசிக்காரங்களையுமே பாதிக்கும். அதனால் பன்னெண்டு ராசிக்காரங்களுமே மிக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் என்று சொல்லப்படுது. ஏன் அப்படி சொல்லப்படுதுங்கிறதையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த ஆண்டுடைய இரண்டாவது சூரிய கிரகணம் அக்டோபர் ரெண்டாம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்கு. இதன் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே அசுப தாக்கங்கள் ஏற்படும். மேலும் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி ஆபத்து, தேவையற்ற செலவுகள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத எல்லாமே நட்சத்திர வாரியாகவே உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ மிதுன ராசிக்காரங்க வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டின் இரண்டாவது சூரிய கிரகணம் அக்டோபர் ரெண்டாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு நிகழ இருக்கு. மேலும் பாம்பு பழிவாங்கும் என்று சொன்னல, அதற்கு காரணம் என்னன்னா, கன்னி ராசியில சூரியன் சந்திரன் கேது இருக்கும்போது அந்த கிரகங்கள் அமைப்பால் ஏற்படக்கூடிய சூரிய கிரகணம். ராகு கேது பாம்பு கிரகம் என்று சொல்லப்படும். அதனால பாம்பு பழிவாங்கும் என்று இந்த நாளை வந்து குறிப்பிடப்படுது. இந்த சூரிய கிரகணம் உங்க ராசிகளுக்கு கெடுப்பலனை எந்த அளவுக்கு தரும் அப்படிங்கிறத தான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். மேலும் சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே சந்திரன் ஒரே நேர்கோட்டில் வரும்போது சூரியனை வந்து சந்திரன் மறைப்பதன் காரணமாக சூரிய கிரகணம் ஏற்படுது. இந்த நிகழ்வுல வந்து வானத்துல ராகு கேது சூரியனை கவ்வுறது போல இருக்கும். அதனாலதான் பாம்பு கவ்வுது என்று குறிப்பிடப்படுது. மேலும் இந்த கிரகணத்தை வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா பெரும்பாலான பகுதிகளிலையும், பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக், அட்டாண்டிகா பகுதிகளிலையும் இந்த சூரிய கிரகணத்தை பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்திய நேரப்படி அக்டோபர் ரெண்டாம் தேதி இரவு ஒன்பது பன்னிரெண்டு மணிக்கு கிரகணம் தொடங்கி அக்டோபர் மூன்றாம் தேதி நள்ளிரவு மூணு பதினேழு மணிக்கு நிறைவடைகிறது. கிட்டத்தட்ட இந்த கிரகணத்துடைய உச்சநிலை நள்ளிரவு பன்னெண்டு பதினைந்து மணிக்கு ஏற்பட போகுது. இந்திய நேரப்படி இந்த சூரிய கிரகணம் இரவு நேரத்தில் ஏற்படுறதுனால இந்தியாவில் இந்த கிரகணத்தை காண முடியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த சூரிய கிரகண நிகழ்வானது கன்னிராசியில் உள்ள சந்திரனை அதிபதியாக கொண்ட அஸ்த நட்சத்திரத்தில் நிகழ்கிறது. அதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அஸ்தம், ரோஹிணி, திருவோணம் ஆகிய நட்சத்திரத்தில் சேர்ந்தவர்களுக்கும் கன்னி, சிம்மம், துலா ஆகிய ராசிக்காரங்களும் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். ஸோ இப்போ வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். மிதுன ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க.
ஸோ நட்சத்திர வாரியாகவே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதனால் உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த கிரகணத்துடைய சூத காலமானது ரெண்டு வாரமாகவே இருக்கும். அதனால் மிதுன ராசிக்காரங்க ரெண்டு வாரமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கவனமாக இருக்கணும். ஸோ மிதுன ராசிக்காரங்க இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ தான் வந்து ஏழரை சனியுடைய ஒரு சில கட்டத்தில் வந்திருக்கீங்க. இந்த டைம் கிரகணம் நடைபெறதுனால கண்டிப்பாக வந்து உங்கள் ராசிக்கு விதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் பயங்கரமாகவே மாறும். அதனால் உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப என்ன மாதிரி மாறுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைங்க. வாங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப கிரகணத்துடைய தாக்கத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மிதுன ராசி மிருகசீடம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. வாழ்வில் குறிக்கோள் எது என்பதை தெரிந்து கொண்டு உங்களுக்கு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த சூரிய கிரகணத்தினால போராடி வெற்றி பெறக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. எந்த ஒரு செயல்லையுமே இந்த கிரகணத்தில் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டும். எதிர்பார்ப்பு குரு பகவானால் நிறைவேறக்கூடும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் உங்களிடமே வந்து சரணடைவாங்க. வழக்கு விவகாரம் சாதகமாக இருக்கும். மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த கிரகணத்தில் முதல் டைமே நடக்கிறதுனால ஒரு வாரம் உங்கள் ராசிநாதன் சாதகமாக சஞ்சரிப்பார். அப்போ புத்திசாலித்தனமாக செயல்பட்டீங்கன்னா நினைத்ததை சாதித்து கொள்ளலாம். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தம்லாம் வரும். புதிய இடம் வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறையானது அதிகரிக்கும். விரைய செலவுகளும் ஒரு சிலருக்கு வந்து கொண்டே இருக்கும். ராசிக்குள் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறதுனால உடல்நிலையில ஏதேனும் சின்ன சின்ன பிரச்சனை, உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்கள் தோன்றுவதற்கு வாய்ப்பு இருக்கு. பொதுவாக நிதானமாக செயல்படுவது, பிறரை அனுசரித்து செல்வது இந்த கிரகணத்தில் உங்களுக்கு நல்லது. சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யறதுனால வாழ்க்கை துணையால் ஆதாயமானது உண்டாகும். பொன்பொருள் சேர்க்கையானது இருக்கும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீங்க. மேலை நாட்டு முயற்சிகள் இந்த டைம் எது செய்தாலும் லாபமானது உண்டாகும். ஆக மொத்தம் உங்கள் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பல சவால்களை சந்திக்க வேண்டியது இருக்குது, பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு மிதுன ராசி திருவோதர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஆற்றலும் புத்திசாலித்தனமும் இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த கிரகணமானது உங்கள் முயற்சிக்கு ஏற்றதாக அமையும். உங்கள் ஜென்ம ராசிக்குள் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறதுனால ஒவ்வொரு செயல்லையுமே கவனம் தேவை. அவசர வேலை எதுவாக இருந்தாலும் அதில் கவனம் வேண்டும். ஜீவனஸ்தானத்தில் உங்கள் நட்சத்திரநாதன் சஞ்சாரம் செய்யறதுனால தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் வரும். வெளிநாட்டு தொடர்பு நன்மை உண்டாக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி சங்கடம் விலக ஆரம்பிக்கும். சூரிய பகவான் சஞ்சரித்து வர்றதுனால வேலை பளு ஒரு பக்கம் இருந்தாலும் அதற்கேற்ற வருமானமும் இருக்க செய்யும். குரு பகவானுடைய பார்வையால் சங்கடம் இல்லாமல் சாதுரியமாக செயல்பட்டு முன்னேற்றமானது அடைய முடியும். மேலும் சுக்கிரன் ஐந்தாவது இடத்துல இந்த கிரகணத்தின் போது சஞ்சரிக்கிறதுனால எதிர்பார்த்த வருமானம் வரும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். வாழ்க்கை துணையால் அனுகூலம் உண்டாகும். லாபமும் ஏற்படும். பொன்பொருள் சேர்க்கையும் உண்டாகும். அப்புறம் உங்கள் ராசிநாதன் புதன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நான்காவது இடத்துல இந்த கிரகணத்தில் சஞ்சரிப்பார்.
இதனால் புத்திசாலித்தனமாக செயல்பட்டிங்கன்னா நினைத்ததை சாதிக்க முடியும். கல்வியாளர்களுக்கு கூட முன்னேற்றம் ஏற்படும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு செல்வாக்கு உயரும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். புதிய பொறுப்பு பதவி என்ற நிலை ஒரு சில அரசியல்வாதிகளுக்கு ஏற்படும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை மறையும். புதிய சொத்து வாங்கக்கூடிய முயற்சித்தவருடைய கனவு நினைவாகும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். கடைசியாக புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் பிறந்த மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த கிரகணத்தினால என்ன தாக்கம் ஏற்படுங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. வாழ்க்கை பற்றிய ஞானமும் கல்வி அறிவும் கொண்டு பிறருக்கு வழிகாட்டியாக வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த கிரகணமானது யோகமானதாக அமைஞ்சிருக்கு. உங்கள் நட்சத்திரநாதன் விரயஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறாரு. அதனால் பார்வை வந்து மூன்றுமே உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். சுகஸ்தானத்துக்கு அவருடைய பார்வை உண்டாகிறதுனால நெருக்கடி விலகும். புதிய முயற்சிகள் எது நீங்கள் பண்ணாலும் உங்களுக்கு வெற்றியாகும். வீடு கட்டுவதற்கு நீண்ட நாட்களாக திட்டமிட்டு வந்திருந்தீங்களா, அது நிறைவேறாமல் போயிருந்த நிலையில் அதற்குரிய வாய்ப்புகள் இப்போ நிறைவேறுவதற்கும் உண்டாகும். உடல்நிலையில் இருந்த சங்கடம் விலக ஆரம்பிக்கும். தொழில் ரீதியாக ஏற்பட்ட விரோதம் போட்டி எல்லாம் மறையும். வழக்கு உங்களுக்கு சாதகமாக அமையும். மறைந்திருந்த உங்களுடைய செல்வாக்கு, அந்தஸ்து, புகழ் எல்லாமே வந்து மீண்டும் வெளிப்படும். சமூகத்தில் மரியாதைக்குரிய நபராக வெளிவருவீங்க. வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி கொள்ள உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். உங்களுடைய திறமையானது வெளிப்படும். சாதுரியமாக செயல்படக்கூடிய நிலை உண்டாகும். இழுப்பறியாக இருந்த வரவு உங்களுக்கு வரும். எதிர்பார்த்த ஒப்பந்தம் வந்து கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை உண்டாகும். வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சி உங்களுக்கு வெற்றியாகும். ஜென்ம ராசிக்குள் செவ்வாய் சஞ்சாரம் செய்கிறதுனால கோபம் வெளிப்படும். அதை மட்டும் நிதானமாக கண்ட்ரோல் பண்ணி செயல்பட்டால் நன்மைகள் காண வேண்டியதாக இந்த கிரகணம் அமையும். அரசியல்வாதிகளுக்கு கூட யோகமான டைமாக அமையும். திட்டமிட்டு செயல்படுபவர்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான இந்த சூரிய கிரகணத்துடைய பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அவ்வளோதாங்க. மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு நட்சத்திர வாரியாக சூரிய கிரகணத்துடைய தாக்க பலன் இதுதான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் மிதுன ராசிக்காரங்க இந்த கிரகணத்தின் போது பண்ண வேண்டிய பரிகாரம் என்னன்னா குரு பகவானை வழிபாடு செய்கிறது. இதை செய்தீங்கன்னா நன்மை அதிகரிக்கும். கண்டிப்பாக இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் செய்து பயன்பெறுங்க. ஸோ இந்த வீடியோ நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். நெக்ஸ்ட்டு கடகராசிக்காரங்களுக்கு சூரிய கிரகணத்துடைய பலன்களோடு மீண்டும் புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.